தள்ளி போடுவதை தோற்கடித்து சரியான நேரத்தில் வெற்றியை அடையுங்கள். வணக்கம். எங்களின் இருபத்தி ஒரு நாள் வாழ்க்கை மாற்றம் சவாலுக்கு வரவேற்கிறோம். இன்றைய தினம் சரியான நேரத்தில் வெற்றியை அடைவதும் தள்ளி போடுவதை முறியடிப்பதும் ஆகும். சரி, வாருங்கள் காணலாம். தள்ளி போடுதல் என்றால் என்ன? தள்ளி போடுதல் என்பது நீங்கள் இப்போது செய்ய வேண்டியதை தாமதப்படுத்தும் கலையாகும். இது நேரத்தை கொள்ளையடித்து உங்கள் விலைமதிப்பற்ற வாய்ப்புகளை பறிப்பது போன்றது. தள்ளி போடுதல் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கிறது? தள்ளி போடுதல் உங்கள் வாழ்க்கையை வெகுவாக பாதிக்கும். இது தவறவிட்ட காலக்கெடு, அதிகரித்த மன அழுத்தம் மற்றும் வெற்றிக்கான வாய்ப்புகளை இழக்க வழிவகுக்கிறது. ஆனால் இங்கே ஒரு நல்ல செய்தி. வெற்றியாளர்கள் கூட தள்ளி போடுவதை எதிர்கொள்கின்றனர். அதை எப்படி சமாளித்தார்கள் என்பதுதான் முக்கியம். லியோனார்டோ டவின்சியை பற்றி கொஞ்சம் பேசுவோம். மோனாலிசா ஓவியத்தை வரைந்து முடிக்க அவருக்கு பதினாறு வருடங்கள் ஆனது தெரியுமா? ஆம், வரலாற்றில் மிகப்பெரிய மனங்களில் ஒன்று தள்ளி போடுவதை எதிர்த்து போராடியது. ஆனால் அது அவரை வரையறுக்க விடாமல் அவர் தனது தலைசிறந்த படைப்பை முழுமையாக்க அந்த நேரத்தை பயன்படுத்தினார். இன்று மோனாலிசா உலகின் மிகவும் பிரபலமான ஓவியங்களில் ஒன்றாகும். ஒரு மாணவராகவோ அல்லது வெற்றிக்காக பாடுபடும் எவராக இருந்தாலும் தள்ளி போடுதலை முறியடிக்க இதோ சில பயனுள்ள வழிகள். ஒன்று, செய்ய வேண்டிய பட்டியலை உருவாக்கவும். பணிகளை நிர்வகித்து படிப்படிகளாக உடைத்து தெளிவான இலக்குகளை அமைக்கவும். இது கடினமான பணிகளை எளிமையாக உணர வைக்கிறது மற்றும் நீங்கள் பின்பற்றுவதற்கான தெளிவான வரைபடத்தை வழங்குகிறது. இரண்டு, பணிகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். கவனம் செலுத்தி முன்னேறுவதற்கு மிக முக்கியமான பணிகளை முதலில் செய்யுங்கள். உங்களின் ஆற்றல் மட்டங்கள் மிக அதிகமாக இருக்கும்போது உங்களின் மிக முக்கியமான வேலைகளை செய்து கொள்ளுங்கள். மூன்று, குறிப்பிட்ட காலக்கெடுவை அமைக்கவும். ஒவ்வொரு பணிக்கும் காலக்கெடுவை நிர்ணயிப்பதின் மூலம் உங்களை நீங்களே பொறுப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். காலக்கெடுக்கள் அவசர உணர்வை உருவாக்கி காலவரையின்றி பணிகளை தள்ளி போடுவதை தவிர்க்கலாம். நான்கு, சிந்தனைகளை நீக்குதல். உங்கள் கவனத்தை திசை திருப்பக்கூடிய எதையும் கண்டறிந்து அகற்றவும். இது அறிவிப்புகளை முடக்குவது, அமைதியான பணியிடத்தை கண்டறிவது அல்லது மின்னஞ்சல்கள் மற்றும் செய்திகளை சரிபார்க்க குறிப்பிட்ட நேரத்தை அமைப்பதை குறிக்கும். ஐந்து, உங்களுக்கு நீங்களே வெகுமதி அளியுங்கள். உந்துதல் மற்றும் நேர்மையாக இருக்க சிறிய வெற்றிகளை கொண்டாடுங்கள். வெகுமதிகள் என்பது ஒரு சிறிய இடைவேளை, உபசரிப்பு அல்லது சில நேரங்களில் நீங்கள் விரும்பும் ஒன்றை செய்வது போன்ற எளிமையானதாக இருக்கலாம். மனநிலையின் முக்கியத்துவம். தள்ளி போடுதலை முறியடிக்க நேர்மறை எண்ணம் என்பது முக்கியமானது. உங்கள் நேரத்தையும் பணிகளையும் திறம்பட நிர்வகிக்கும் உங்கள் திறனை நம்புங்கள். நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு சிறிய அடியும் முன்னேற்றம். உங்கள் முதல் பணி. இப்போது உங்கள் முதல் பணிக்காக நீங்கள் மிகவும் விரும்பும் ஒன்றை செய்வது போன்று கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் அதை உங்கள் வாழ்நாள் முழுவதும் செய்வீர்கள். அதற்காக நீங்கள் பணம் செலுத்தாவிட்டாலும் கூட. அந்த ஆர்வத்தை தழுவுங்கள். அது உங்கள் செயல்களையும் முடிவுகளையும் இயக்கட்டும். இந்த ஆர்வம் என்ன என்பதை எழுதி உங்கள் தினசரி வழக்கத்தில் அதை எவ்வாறு இணைத்துக் கொள்ளலாம் என்பதை பற்றி சிந்தியுங்கள். இன்றைய உங்கள் இறுதி பணி. இறுதியாக, இன்று நீங்கள் வாழ வேண்டிய கடைசி நாள் என்று கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் செய்யவில்லை என்று வருத்தப்படும் ஒரு விஷயம் என்ன? வெளியே சென்று அதை செய்யுங்கள். இந்த ஒரு விஷயத்தை எழுதி இன்று அதை நோக்கி ஒரு சிறிய அடியை எடுங்கள். அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் சரி. தள்ளி போடுதல் உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்த வேண்டியதில்லை. சரியான வழிகள் மற்றும் மனநிலையுடன் நீங்கள் அதை சமாளித்து சரியான நேரத்தில் வெற்றியை அடையலாம். ஒன்றாக உங்களின் உண்மையான திறனை வெளிப்படுத்துவோம். எங்களின் இருபத்தி ஒரு நாள் வாழ்க்கை மாற்றம் சவாலின் இரண்டாம் நாளுக்கு நாளை சந்திப்போம்.